என்ன பண்ணுறீங்க?
சாமி கும்பிடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. காலைல எழுந்து கோயிலுக்கே போகல. நீ காலைல எழுந்து கோயிலுக்கே போகல. செம்ம ஜுரம் நைட்டெல்லாம். யாருமே இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல, வேலைக்கு போகல, எதுவுமே பண்ணல.
அதனால தான் வாய்ஸ் அப்படி இருக்கு.
இப்போதான் எழுந்து சாமியை கும்பிட போகிறோம்.
அப்பா மட்டும்தான் வேலைக்கு போயிருக்காரு.
அவரே இப்போதான் எழுந்து போயிருக்கிறாரு. நைட்டில் எல்லாருக்குமே செம்ம ஜுரம். மாலை நைட்டு கழுவி வச்சோம். அதை எடுத்து இப்போ டாலருக்கு வந்து குங்குமம் மஞ்சள் வச்சுக்கலாம்.
ம்.
சந்தனமும் பொட்டும் வைக்கணும்.
ஸ்ரீ பிள்ளையாரா? ஸ்ரீ பிள்ளையார், நெக்ஸ்ட் ஐயப்பன். கம்மி.
இதை மாலை போட்டோன்னே வைப்பாங்க. இப்போ நம்ம சாமி படத்துக்கு போகிறதுனால வச்சுட்டு போட போகிறோம்.
ம். கம்மி.
இது வந்து விநாயகர், இது ஐயப்பன்.
திருப்பு. எவ்வளோ பெரிய மாலை பாருங்க.
படத்துக்கு மாலை போட்டாச்சு.
இந்த மாதிரி தான் மாலை போடுவோம்.
எப்பவுமே இப்படி தான் போடுவோம். இப்போ பூ போட்டுக்கலாம் படத்துக்கு.
பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இன்னும் அந்த கிளைமேட்டுக்கு போயிட்டு வந்தோன்னா இன்னும் ரொம்ப முடியல.
மழையில வேறு நனைஞ்சோமா, ஸோ அதனால அப்படி இருக்கு.
மழை பேஞ்ச பேஞ்ச மாதிரியே இருந்துச்சு.
ம்.
இங்கேயும் இப்போ மழை பெய்யுது. நாங்கள் இங்கே வந்தோம்.
நின்றுச்சு நின்றுச்சுமா நின்றுச்சு. நேற்று கட்டி வச்ச
நேற்று கட்டி வச்சது கோயிலுக்கு கொஞ்சமும் வீட்டில் இருக்க ஐயப்ப படத்துக்கு போடலான்னு. கோயிலுக்கு போக முடியல. அவருக்கு தெரியும் என்ன ப்ராப்ளம்னு.
போவாங்க, நான் எப்போ போவாங்கன்னு தெரியாது.
போகணும். எப்பவுமே காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் எல்லா வேலையும் பார்ப்பேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் காலைல கோயிலுக்கு போகல நான்.
இங்கேருந்து ஆயா வீட்டு அடுத்து என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு பிரதோஷம் வேற இல்லை, சிவனுக்கு இது பண்ணணும். இன்னைக்கு சோமவார பிரதோஷம்.
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? அப்போ அடுத்தது சிவனுக்கா?
அவருக்கு அம்மா அடுத்த சிவனுக்கு
சாஞ்சிக்குது பாருங்க.
எடுத்து சரி பண்ணிட்டு வைக்கணும்.
இது சிவனும் பார்த்துட்டு வந்தோம் முருகர் கோயில்.
நடுப்பழனி வீடியோ போட்டாச்சு பாருங்க போய்.
சிவனுக்கு எல்லாத்தையும் ப்ளா க்ளீன் பண்ணி இது பண்ணியாச்சு.
போயிட்டு வந்து துணி கூட எடுத்து வைக்கல. வந்தோடனே பக்கத்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். நம்ம
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா முருகரி இருக்க.
கீழே முருகர் இது விநாயகருக்கு விளக்கு இது போடணும். பூலாம் போட்டு
கம்மிங் ஒரு வீடியோ இருக்குது. என்னம்மா இந்த வீடியோ அப்புறம் நம்ம வீட்டு நாய்க்கு பர்த்டே வரப்போகுது இருபத்தொன்னாந்தேதி.
ம்
இப்போ தான் பையனுக்கு ரெண்டு வயசு ஆக போகுது. அதுக்குள்ளே என்னென்ன நோய் வரணுமோ எல்லாம்
மேலே விநாயகருக்கும் டோரில் இருக்க முருகருக்கும் பூ கட்டி
ம் வச்சிடும். மேலே இருக்க விநாயகர் இருக்கா, கீழே தானே இருக்காரு.
கீழே கீழே இருக்க விநாயகர்
பாருங்க, அதையும் மறந்துட்டாங்க. மறைஞ்சிச்சியா?
மறைஞ்சிருக்கே.
நெக்ஸ்ட் இப்போ கீழே இருக்க விநாயகருக்கு என்னம்மா ஊஞ்சலை விநாயகர் ஜோடியோட உட்கார வச்சிருந்தாங்க தானே.
ம் ம் அது மணக்கோல விநாயகர், அதனால மண கல்யாண கோலத்துல தான் இருப்பாரு.
ஓ ஆயா இதோ கீழே இருக்கு.
பாப்பா
ஆயா எங்கேயும் கொஞ்சம் இருக்கியா உள்ள? கவர் கவராக இருக்குது பாருங்க.
அதான் இங்கேதான்
என்னது
அப்போ
என்னம்மா பண்ணி வச்சிருக்க? திரி வச்சிருக்க.
எனக்கு அம்மா மாதிரியே பொண்ணு வேணும்னு கேட்டிருந்தாங்க.
ஓ இப்போ மேலே வெளியில விளக்கேற்ற போகிறோம். என்னம்மா அதே உருகி போயிடுச்சா? இப்படி மச்சிங்கன்னா நான் எப்படி எடுப்பேன்? ஆ இப்படி காமி பாருங்க கைஸ், இவங்க மேலே ஃபால்ட் வச்சுட்டு அப்புறம் நான் ஒழுங்காக எடுக்கணுவாங்க. அது மூடவே இல்லை. அப்போ விளக்கு நேரமா ஸ்ட்ரெயிட்டா என்னோட சின்ன
சஞ்சய் சாம்பிராணி ஏத்துறான்.
நானே. சரி காய்ஸ், ஒழுங்காக பற்ற வைக்கலை, எல்லாம் அம்மா பற்ற வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஊதபத்தி பத்தி பற்ற வைக்கிறோம். பத்தி இப்போ நம்ம விளக்கு பற்ற வைக்க போகிறோம். என்னம்மா பற்ற வச்சாச்சு. டிங் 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 டிங்.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
இல்லையா? ம்
போதும் வீடியோ.
போதுமா? ஏம்மா? அணைஞ்சிருச்சுமா?
நம்ம நல்லபடியாக ஐயப்பனை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். இனிமேட்டு ரெண்டு மாதத்துக்கு அவர் நம்ம வீட்டில் தான் இருப்பார். பாய்.